மறையூரில் விரிக்கொம்பன் காட்டு யானையின் கோர தாண்டவத்தில் வீட்டின் முன்பகுதி சேதமடைந்தது. மூன்று பேர் கொண்ட சங்கம் உயிர் தப்பியது நூல் இலையில். இந்திரா நகர் காலனி பகுதியைச் சேர்ந்த கணேசன், மனைவி ஜெயந்தி, மகள் பத்மஜோதி போன்றவர்கள்தான் உயிர் தப்பியது.
மறையூர் டவுனிற்கு அருகிலுள்ள இந்திரா நகர் காலனிக்கு வந்த விரிக்கொம்பன் காட்டு யானைதான் ஒரு வீட்டை சேதப்படுத்தியது. வீட்டின் முன்பகுதியில் நாயின் சத்தத்தை கேட்டதை தொடர்ந்து கோபமடைந்த விரிக்கொம்பன் வீட்டின் வராந்தாவில் இருந்த தூணை சேதப்படுத்தியது. காலனியில் வசிக்கக்கூடிய கணேசன், மனைவி ஜெயந்தி, மகள் பத்மஜோதி போன்றவர்கள்தான் நூல் இலையில் உயிர் தப்பியது. வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு தான் சம்பவம். சின்னார் வனவிலங்கு பாதுகாப்பு நிலையத்திலிருந்து கரிமுட்டிக்கு வந்த ஒற்றை யானை விரிக்கொம்பன் வீட்டின் அருகில் வந்தபோது மூன்று பேரும் வீட்டின் உள்ளாகத்தான் இருந்தது. வீட்டின் முன்பகுதியிலிருந்து நாய் தொடர்ச்சியாக குரைப்பதை அறிந்த கணேசன் கதவு திறந்த போதுதான் முன்பில் விரிக்கொம்பனை பார்த்தது. விரிக்கொம்பன் தும்பிக்கையால் தாக்க இவர்கள் அங்கிருந்து ஓடி
எட்டு மணினா அது மேலே சவுண்டு கேட்டுது. சவுண்டு கேட்டதுன்னா நான் பின்பக்கம் ஓடி போய் இந்த பக்கம் பார்க்குறேன், என்ன சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சத்தம் வந்து பார்த்தா அந்த சத்தம் பார்க்கும்போதே யானை இங்கே வந்துட்டு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நாயை பிடிச்சி உள்ளே கட்டலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் நாய் இதில் கட்டி போட்டிருந்தேன். வந்த உடனே அந்த நாய் குலைச்சதில்ல, குலைச்ச உடனே நேராக வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து ஒரு இடிச்சிடுச்சு. நாங்கள் அது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாய் செயினை அத்துக்கிட்டு ஓடிடுச்சு. ஒரு விவசாயம் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இதில் அந்த பக்கத்தில் லைட்டு இல்லை. இதனால எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு கஷ்டமான ஜீவிதம் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சில விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா வார்த்தைகளாலேயோ எழுத்துக்களாலேயோ விவரிக்க முடியாது. இந்த நெருப்பு எப்படி சுடும்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி அதே அதே மாதிரி தான் இதுவும். அனுபவிச்சா தான் தெரியும் அந்த வேதனையும் வலியும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சு. நாங்கள் அன்னாடம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறவங்க. இந்த இப்போ இது பண்ணிடுச்சுன்னா பின்ன இதை எப்படி பண்ணுறதுன்னு சரி பண்ணுறதுன்னு தெரியல. குடியிருக்கிறதுக்கு தான் வீடு, நமக்கு வேறு போகிறது வேறு மாற்று இது எதுவுமே கிடையாது.
தப்பினர். இதற்கிடையில் துணியில் கட்டியிருந்த நாயை கொம்பு கொண்டு குத்துவதற்கு முயல்வதற்கிடையில் தான் நாய் அங்கிருந்து ஓடி தப்பியது. நிலையில்தான் வீட்டின் வராந்தாவில் உள்ள தூண் சேதமடைந்தது. இங்கு நிரந்தரமாக காட்டு யானை வருகிறது என்றாலும் வனத்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்காத இவர்களின் துயரத்திற்கு காரணம். அதே போன்று காந்தலூர் பகுதியில் இரவு பகல் பாராமல் தான் காட்டு யானையின் அட்டூழியம் அதிகரிப்பது. இரண்டு மாத காலமாக காட்டு யானைகள் தான் இந்த பகுதியில் உலா வருவது பொதுமக்களை துயரத்தில் ஆழ்த்துகிறது. ஏக்கர் கணக்கான விவசாய விளைவுகளை இதற்கு முன்பே காட்டு யானைகள் தின்று அழித்துள்ளன. காட்டு யானைகளை விரட்டுவதற்கு தேவையான நடவடிக்கை வனத்துறை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைகிறது. News bureau, Maraiyur.